அல்ஜசீரா செய்தி சேவைக்கு வழங்கிய நேர்காணல் முழுமையாக ஒளிபரப்பப்படவில்லை. அதில் கூறப்பட்ட முக்கிய விடயங்கள் வெளியாகவில்லை. அம்பிகா சற்குணநாதன் நேர்காணலில் கலந்து கொள்வார் என முன்னர் கூறப்பட்டிருந்த போதிலும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடையவர்கள் அதற்கு அழைக்கப்பட்டிருந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான நேர்காணலை அல்ஜசீரா செய்தி சேவை நேற்று வியாழக்கிழமை ஒளிபரப்பியிருந்தது. எனினும் அதில் தன்னால் கூறப்பட்ட கருத்துக்கள் பல துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அவை தொடர்பில் விளக்கம் அளித்த போதே முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள அவர்,
අද අල්ජසීරා කරපු සම්මුඛ සාකච්ඡාව ඒ නාලිකාවෙන් ප්‍රකාශ කරලා තියෙන්නේ, ප්‍රකාශනය කරලා තියෙන්නේ. ඇත්ත වශයෙන්ම අපේ වාගේ නෙමෙයි. අපේ සජීව අරගෙන එවලෙම සියල්ලම දාන හොඳයි නරකයි ඔක්කොම තියෙන්නේ. මේක පෑ දෙකක් විතර අරගෙන පෑයි දාලා තියෙන්නේ. සමහර හොඳ ඒවා තිබුණා දාලා නෑ. ඒ කියන්නේ මට දැන් කරන්න දෙයක් නෑ. මට මේවා ටික අරගන්න බැරි වුණා. ඒත් ඒ ඔක්කොම දැම්මා නම් මීට වඩා වෙනස් තත්ත්වයක් තියෙන්නේ. දෙවනුව මම ගිය අවස්ථාවේදී මට දුන්නේ නම් තුනෙන් එකක් තමයි අම්බිකා සත්ගුණනාදන් මැතිණිය මෙහෙ හිටියේ. ඒ ගැන මං සතුටු වුණා. අපි දෙන්නේ අදහස් එක එක අදහසක් නෑ. ඒත් එතුමිය එයි කියලා මං බලාපොරොත්තු වුණා. ඒත් එතුමිය හිටියේ නෑ. අන්තිමට දුන්නේ තව කාන්තාවක්. රාස කියන මේ කාන්තාව මට කිව්වේ නෑ. ඒත් එතුමිය ඇත්ත වශයෙන්ම එතුමියගේ ස්වාමි පුරුෂයා මේ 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 රාසරත්න මැතිණියගේ ස්වාමි පුරුෂයා ඇන්ටන් බාලසිංහගේ උපදෙස් දුන්න පුද්ගලයෙක් කියලා. මගේ එක වැරදි නම් රාසරත්න මැතිණියට කියන්න පුළුවන් මధుර රාසරත්නම්ට. එහෙනම් ඇත්ත වශයෙන්ම එල්ටීටී එකේ හිටපු දෙන්නෙක් දාන්න කෙනෙක් නෙමෙයි. හැරිසන් ෆ්‍රැන්සිස් හැරිසන් තිබුණා. මම කිව්වහම හතළිස් දහයක් නෙමෙයි මැරුණා බොරු කිව්වා කියලා. ඒ වගේම මං හතළිස් දහ කිව්වේ නෑ කියලා. ඒ වගේම රාසරත්න මැතිණිය දාලා තිබුණා. ඉතින් ඒ ඒ වගේම තව තව කරුණු ගණනාවක් තිබුණා. ඒවා මම මෙතන කියන්න යන්නේ නෑ. දැන් වැඩක් නෑ. එකක් දැම්මේ නෑ. මං කිව්වා <clears throat> මේ රටේ බෞද්ධයෙක් ඉන්නේ බෞද්ධයෝ. මට ඉන්නේ අපි ගන්න ප්‍රධානිය මල්වත්තේ මහානායක ස්වාමීන් වහන්සේ මහානායක ස්වාමීන්. අනිත් සියලු දෙනාම අනික් ආගමික නායකයින් කාඩිනල් වෙන්න පුළුවන්, වෙන එකක් වෙන්න පුළුවන්, ඔක්කොම බිෂප්ලා වෙන්න පුළුවන්, ඔක්කොම ඒක යටතේ කියලා මොක මොන හරි හේතුවකට ඒක කියලා. අල්ජසීරා මම කිව්වේ නෑ මම බලේ හිටියේ නෑ කියලා මේ කාලෙදි.
எமது நாட்டு ஊடகங்கள் நேர்காணல்களை நேரடி ஒளிபரப்பு செய்யும். ஆனால் அல்ஜசீரா இரண்டு மணித்தியாலங்கள் ஒளிப்பதிவு செய்த நேர்காணலில் குறிப்பிட்ட சில விடயங்களை மாத்திரமே ஒளிபரப்பு செய்துள்ளது. அதில் நான் பல முக்கிய விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். எவ்வாறு இருப்பினும் அவை முழுமையாக வெளியிடப்படவில்லை. அவற்றை வெளியிட்டிருந்தால் இதனை விட தெளிவான விளக்கத்தை பெற்றிருக்க முடியும். நான் சென்றபோது எனக்கு வழங்கப்பட்டிருந்த மூன்று பெயர்களில் அம்பிகா சற்குணநாதனின் பெயர் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நாம் இருவரும் வேறுபட்ட நிலைப்பாடுகளை கொண்டவர்களாவோம். அவர் வருவார் என்று நான் எதிர்பார்த்திருந்த போதிலும் இறுதியில் மதுரா ராசரத்னம் என்ற பெண்ணொருவரை வருகை தந்திருந்தார். அது தொடர்பில் எனக்கு முன்னரே அறிவிக்கப்பட்டிருக்கவில்லை. மதுரா ராசரத்தினத்தின் கணவர் ஆண்டன் பாலசிங்கத்துக்கு ஆலோசனை வழங்கியவராவார். இது தவறென்றால் மதுரா ராசரத்னம் அதனை திருத்திக் கொள்ளலாம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்த இருவர் இந்த நேர்காணலில் பங்கேற்றிருந்தனர். பிரான்சிஸ் ஹெரிசனும் இதில் பங்கேற்றிருந்தார். யுத்தத்தின் போது நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக கூறியமை பொய்யென நான் தெரிவித்தேன். அவ்வாறு மேலும் பல விடயங்கள் தொடர்பில் தெரிவித்திருந்தேன். அவற்றை நான் தற்போது இங்கு மீண்டும் கூறுவதால் பயனில்லை. இலங்கையில் பெரும்பான்மையானோர் பௌத்தர்கள் என்றும் நாம் அறிந்த பிரதான மத தலைவர் மல்வத்து பீட மகாநாயக்க தேரர் என்றும் குறிப்பிட்டிருந்தேன். ஏனைய அனைத்து மத தலைவர்களும், அதாவது பேராயர், கர்தினால் அல்லது ஏனைய ஆயர்கள் அதற்கு அடுத்த நிலையில் உள்ளவர்கள் என்றும் நான் தெரிவித்தேன். ஆனால் அவை ஒளிபரப்பப்படவில்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரத்தில் இல்லை என்பதற்காக கேள்விகளை புறக்கணித்து நான் பதிலளிக்காமல் இருக்கவில்லை. என்னிடம் ராஜபக்ஷக்கள் தொடர்பிலேயே அதிகளவில் வினவப்பட்டது என்றார்.